வணக்கம். எமது தாய்க்கவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். குவைத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கும் பொதுமன்னிப்பு தொடர்பாக முதலில் இந்திய தூதரகத்தின் ஒரு விசேட அறிவித்தல் ஒன்றை பார்ப்போம். குவைத்தில் இந்திய தூதரகத்தின் விசேட அறிவித்தல் என்னவென்றால், ஜூன் பதிமூன்றாம் திகதி தொடக்கம் குவைத்தில் ஈத் அல் அதா பெருநாள் தொடர் விடுமுறைகள் நெருங்கி வருகின்றது. குவைத் அரசு சிறப்பான திட்டத்தின் அறிவிப்பில் பொதுமன்னிப்பு காலம் வருகின்ற ஜூன் பதினேழாம் திகதி முடிவடைகின்றது. மூன்று மாத காலம் கொடுக்கப்பட்ட சூழலில் அனைத்து இந்திய மக்களும் வருகின்ற ஜூன் பதிமூன்றாம் திகதிக்குள் குவைத் அரசு அறிவித்த பொதுமன்னிப்பில் குவைத்திலிருந்து வெளியேறவும் குடியுரிமை முறைப்படுத்தவும் அறிவுறுத்தப்படுகின்றது. குவைத் நாட்டின் சட்ட திட்டங்களுக்கு அப்பாற்பட்டு சரியான ஆவணங்களின்றி தலைமறைவாக இருப்பவர்கள் ஜூன் பதிமூன்றாம் திகதிக்கு முன்பாக இந்திய தூதரக விண்ணப்ப மையங்களில் ஏதேனும் ஒன்றில் விண்ணப்பிக்க அறிவுறுத்தப்படுகின்றது. தகவல் இந்திய தூதரகம். தாயகம் செல்லாமல் பொது மன்னிப்பை புறக்கணிப்பவர்கள் ஜூன் பதினேழாம் திகதிக்கு பிறகு தூதரகம் வந்து ஊருக்கு செல்ல ஒயிட் பாஸ்போர்ட் கேட்டால் நிச்சயம் தூதரகம் பாஸ்போர்ட் எடுத்து தராது. நீங்கள் காவல் நிலையம் சென்று முறையாக கடிதம் பெற்றால் மட்டும்தான் பாஸ்போர்ட் கிடைக்கும். நீங்கள் காவல் நிலையம் சென்றால் கைதாவீர்கள், சிறையில் அடைக்கப்பட்டு தண்டனைகள் வழங்கப்படலாம். அதனால் மீதம் இருக்கின்ற ஆறு தினங்களுக்குள் ஜூன் பதிமூன்றாம் தேதிக்குள் தயவு கூர்ந்து தாகை தாயகம் செல்வதற்கு உரிய முனைப்புகளை மேற்கொண்டு தூதரகம் சென்ற பொதுமன்னிப்பில் தாயகம் சென்றிட வேண்டி நிற்கின்றோம். தகவல்கள் அனைத்தும் குவைத்தில் இருக்கும் இந்திய தூதரகம் சார்பாக வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் குவைத் மண்டலம் நபீல் காசிம் மண்டல தலைவர். குவைத்தில் சட்டவிரோதமாக இருக்கும் இலங்கையர்களுக்காக குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகத்தின் ஒரு விசேட அறிவித்தல் ஒன்றையும் பார்த்துவிடுவோம். பொதுமன்னிப்பு சட்டத்தின் கீழ் தம்மை பதிவு செய்து கொண்ட விண்ணப்பதாரர்கள் தற்காலிக பயண ஆவணங்கள் வழங்குதல். எட்டாம் திகதி ஆறாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அவுட் பாஸ் இலக்கம் ஒன்பதனாயிரத்தி ஐநூறுக்கு மேல் பதிவு இலக்கமுடைய அனைத்து விண்ணப்பதாரிகளும் உங்களுடைய கடவுச்சீட்டுகளை காலை எட்டு முப்பது மணி தொடக்கம் பன்னிரெண்டு மணிக்குள் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். உங்கள் தற்காலிக பயண ஆவணத்தை பெற்றுக்கொள்ள தூதரகத்துக்கு வருகை தரும் போது பழைய சீட்டின் பிரதியொன்றோ குவைத் அடையாள அட்டையின் பிரதியொன்றோ அல்லது இலங்கை தேசிய அடையாள அட்டையின் பிரதியொன்றையோ எடுத்து வரல் வேண்டாம். இத்தோடு பொதுமன்னிப்பின் அடிப்படையில் சட்டவிரோதமாக இருப்பவர்களுக்கு ஒரு அறிவித்தலையும் சொல்லி நிற்கின்றனர். அதாவது சட்டத்தின் கீழ் பொதுமன்னிப்பு சட்டத்தின் கீழ் தாயகம் திரும்ப இதுவரை தூதரகத்தில் தம்மை பதிவு செய்து கொள்ளாதவர்களும் குறிப்பிடப்பட்டுள்ள தினங்களில் தூதரகத்துக்கு வருகை தருவதன் மூலம் தம்மை பதிவு செய்து கொள்ள முடியும் என்ற குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகத்தின் விசேட அறிவித்தல் அமைந்திருக்கின்றது. ஆகவே இந்த பொதுமன்னிப்பு காலங்களை இந்திய வாழ் உறவுகள் மற்றும் இலங்கை வாழ் உறவுகள் இந்த குறுகிய நாட்கள் நீங்கள் பிரியோசனப்படுத்தவில்லை என்றால், சட்டவிரோதமாக இருப்பவர்கள் பிரியோசனப்படுத்தவில்லை என்றால் தொடர் கைதுகள் இடம்பெறும். தண்டனை காலங்களை நீங்கள் பெற வேண்டிய சூழல் ஏற்படும். தண்டனை காலம் முடிந்தாலும் உங்களுடைய சட்டவிரோத குடியிருப்பாளராக இருந்தால் பயண ஆவணங்கள் என்று இருப்பீர்கள். கண்டிப்பாக நீங்கள் தூதரகம் செல்ல வேண்டாம். தூதரகம் செல்ல நேரங்களில் அவர்கள் இந்த கேள்வியை கேட்பார்கள். பொது மன்னிப்பு காலங்கள் அறிவிக்கும் போது நீங்கள் எங்கே சென்றிருந்தீர்கள் என்ற அதற்குரிய விடையையும் தேடிக்கொள்ளுங்கள். எப்படி இருந்தாலும் பயண ஆவணங்கள் இல்லாமல் சட்டவிரோதமாக இருப்பவர்கள் தாயகம் செல்ல வேண்டுமாக இருந்தாலும் எப்படியோ தூதரகம் செல்ல வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைமை இருக்கின்றது என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆகவே இருக்கும் குறுகிய நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சில வேளைகளில் சில வேளைகளில் இந்த பொது மன்னிப்பு காலங்கள் ஒரு மாதங்கள் நீடிக்கப்படலாம். இது உத்தியோகபூர்வமான தகவல் இல்லை என்பதையும் முன்கூட்டியே அறியத் தருகின்றோம். ஒப்பந்தத்தை மீறியதன் அடிப்படையில் வெளிநாட்டு பெண்மணியொருவர் கைது செய்யப்பட்டார். இருபத்தி ரெண்டு இயந்திரங்கள் அகற்றப்பட்டிருக்கின்றன. அல் அகமதி கவர்னேட் பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. சட்டவிரோதமாக கையகப்படுத்த முயன்றதாக குற்றம் சாட்டப்பட்ட வெளிநாட்டில் வசிக்கும் பெண் ஒருவரை கைது செய்திருக்கும் அல் அகமதி புலனாய்வு அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். இயந்திரங்கள் ஆரம்பத்தில் ஒப்பந்தத்திற்கீழ் மொத்த மாதாந்திர கட்டணம் அறுபத்தி மூவாயிரம் தினார்களுக்கு வாடகைக்கு விடப்பட்டன. முதல் வழக்குகளின் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட பிரதிவாதிக்கு மாதம் ஒன்றுக்கு நாற்பத்தி ஒன்பதனாயிரம் தினார்களும் பதினான்கு அகழ்வாராய்ச்சிகள் வாடகைக்கு எடுத்ததாகவும் பாதிக்கப்பட்டவர் பிரதிவாதியின் வளாகத்துக்குள் சென்றபோது அகழ்வாராய்ச்சியினால் அகற்றப்பட்டதை கண்டறிந்தார். உரிமை பெறுவதற்கான முயற்சியையும் பரிந்துரைத்திருந்தார். குவைத்தினுடைய பொது மன்னிப்பு காலங்களை பயன்படுத்திய நபர்களின் மொத்த எண்ணிக்கை முப்பத்தி ஐந்தாயிரமாக காணப்படுகின்றது. ஆகவே குவைத்தில் சட்டவிரோதமாக ஒரு லட்சத்தி இருபதனாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் சட்டவிரோதமாக இருந்ததாக கணக்கெடுப்பு விவரங்கள் சொல்லியிருந்தார்கள். தற்சமயம் முப்பத்தி ஐந்தாயிரம் நபர்களே இதனை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். மீதம் உள்ளவர்கள் இதை பயன்படுத்தவில்லை என்ற பெரும் குற்றம் சுமத்தல் இருக்கின்றது. ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் குடியிருப்பு சட்டத்தை மீறுபவர்களில் சுமார் முப்பத்தி ஐந்தாயிரம் பேர் உள்துறை அமைச்சு வழங்கிய சலுகை காலத்தினால் பயனடைந்திருப்பதாக உள்துறை அமைச்சு அறிக்கை சொல்கின்றது. ஆகவே மார்ச் மாதம் வழங்கப்பட்ட பொது மன்னிப்பு ஜூன் பதினேழாம் தேதியுடன் முடிவடைகிறது. பலர் நாட்டை விட்டு வெளியேறியிருப்பதாகவும் மற்றவர்கள் தங்கள் நிலைமைகளை சரி செய்து செயல்முறை ஆரம்பித்திருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. நேற்று வரை சலுகை காலத்தின் மூலம் பயனடைபவர்கள் உரிய அபராதம் செலுத்தாமல் நாட்டை விட்டு வெளியேறி வெளிநாட்டவர்கள் வதிவிட விவகார திணைக்களத்தை விண்ணப்பித்து தங்கள் வதிவிடங்களை மாற்றியமைத்து அவர்களுக்கு செலுத்த வேண்டிய அபராத தொகையை செலுத்தி வெளிநாட்டவர் வெளிநாட்டவர் என்று சொல்லப்படுகிறது. பயண ஆவணங்கள் காலாவதியாகிவிட்டால் இந்த ஆவணங்கள் இல்லாத காரணத்தினால் நாட்டை விட்டு வெளியேற அனுமதிக்கும் பயண ஆவணங்கள் சமர்ப்பித்தவர்கள் ஒரு தொடர்புடைய சூழலில் உள்துறை அமைச்சின் வதிவிட சட்டத்தை மீறுபவர்கள் அவர்கள் நாட்டை விட்டு வெளியேற அனுமதிக்கும் அமைச்சரின் முடிவுக்கு இணங்குமாறு அழைப்பும் விடுக்கப்படுகின்றது. குடியுரிமை அல்லது விசா காலாவதியான மற்றும் வதிவிட அனுமதியை புதுப்பிக்க வழங்க விரும்பும் நபர்கள் தங்களுடைய ஸ்பான்சருடன் வதிவிட விவகாரத்துறைக்கு சென்று உரிய அபராதத்தை செலுத்திய பின்னர் நடைமுறையை முடிக்க வேண்டாம்.
வீட்டு பணியாளர்களாக இருந்தால் தங்கள் வசிப்பிடத்தை வேறொரு ஸ்பான்சருக்கு மாற்ற விரும்புவோர் வீட்டு பணியாளருடன் பழைய புதிய ஸ்பான்சர்கள் இருவரையும் இருக்க வேண்டும். உரிய அபராதத்தை செலுத்திய பிறகு இடமாற்றம் தள்ளுபடி நடைமுறைகளை முடிக்க வேண்டாம். விசாவன் பதினெட்டு வதிவிட உரிமை மீறுபவர்கள் நிறுவனங்கள் தொழிலாளர் துறைக்கு சென்று நடைமுறைகளை முடிக்க வேண்டும். பின்னர் வதிவிட விவகாரத்துறையை பார்வையிட வேண்டாம். விசாகன் இருபத்தி ரெண்டு இணைந்த குடும்பம் தங்கள் குழந்தைகளின் வதிவிடத்தை புதுப்பிக்க விரும்பும் குடியிருப்பாளர்கள் அபராதத்தை செலுத்தி நடைமுறைகளை முடிக்க வேண்டாம். செல்லுபடியாகும் கடவுச்சீட்டை வைத்திருக்கும் மீறு நபர்கள் வதிவிட விவகாரத்துறைக்கு செல்லவோ அல்லது அபராதம் செலுத்தவோ தலைமறைவான நிலைமையை நீக்கவோ தேவையில்லாமல் வெளியேறும் வழியாக நாட்டை விட்டு வெளியேறலாம். மீறு நபர்கள் நாட்டை விட்டு வெளியேற விரும்பும் மற்றும் செல்லுபடியாகும் கடவுச்சீட்டை வைத்திருக்கவில்லை அல்லது கடவுச்சீட்டை தொலைத்து விட்டாலோ காலாவதியான கடவுச்சீட்டை கொண்டுள்ளவர்களோ அவசர பயண ஆவணங்களை பெறுவதற்காக உங்களுடைய தூதரகங்களுக்கு நீங்கள் செல்ல வேண்டாம். பின்னர் பர்வனியாவில் ஒன்றை பார்வையிட வேண்டாம். வதிவிடவார நிர்வாகத்தின் கீழ் முஃபாரக் அல் கஃபீர் துறைகள் மற்றும் மூன்று மணி தொடக்கம் இரவு எட்டு மணி வரை கணனியில் ஆவணத்தரவை பதிவு செய்த பின்னர் வெளியேறும் வழிகளில் ஒன்றின் வழியாக நீங்கள் வெளியேறலாம். குறிப்பிட்ட காலப்பகுதியில் நாட்டை விட்டு வெளியேறிய பின்னர் அத்துமீறல் விதிமுறைகள் நிபந்தனைகளின் அடிப்படையில் நாடு திரும்ப முடியும். ஆகவே பொதுமன்னிப்பு காலங்களை பயன்படுத்தி செல்பவர்கள் மீண்டும் புதிய விசாவில் நாட்டுக்கு வரலாம் என்பதையும் சொல்லிக்கொள்ற சொல்லிக்கொள்கின்றார்கள். குறிப்பிட்ட கால அவகாசம் முடிந்த பிறகு கைது செய்யப்பட்டால் அந்த நபருக்கு எதிராக அனைத்து சட்ட நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்றும் அமைச்சு உறுதி செய்கின்றது. வதிவிட விவகார விசாரணைகளின் பொது நிர்வாகத்தினால் பிரதிநிதித்துவப்படுத்தப்படும் உள்துறை அமைச்சு இந்த நாள்பட்ட சிக்கலை தீர்க்க சரி செய்தால் காலத்திலிருந்து பயனடையாத மீறுமுறவர்களை கட்டுப்படுத்தும் திட்டம் திட்டம் இன்றே தொடங்கியதாகவும் அறிய முடிகின்றது. ஆகவே இந்த பொது மன்னிப்பு காலங்களை பயன்படுத்தாத உறவுகள் அதற்குரிய சட்ட சிக்கல்களையும் நீங்கள் சந்திக்க நேரிடும் என்ற உள்துறை அமைச்சின் விசேட பேச்சு அமைந்திருக்கின்றது. நன்றி.